தீர்மானங்கள் அரசியல் அடிப்படையில் நிறைவேற்றப்படக்கூடாது: அருண் ஹேமச்சந்திரன். தீர்மானங்கள் நிறைவேற்றுதல் முன்னுரிமை அடிப்படையில் இருக்க வேண்டும் அன்றி அரசியலாக இருக்கக்கூடாது என பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். தம்பலகாமம் பிரதேச செயலக பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இதன்போது தம்பலகாமம் பிரதேச செயலக பகுதியிலுள்ள பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள், குறைபாடுகள் மற்றும் மக்கள் பிரச்சினைகள் தொடர்பிலும் ஆராயப்பட்டுள்ளன. குறிப்பாக மனித யானை மோதல், வீதி அபிவிருத்தி, இயற்கை அனர்த்தத்தின் போதான வடிகால் நிலவரம், சட்டவிரோத மண் அகழ்வு, விவசாயிகளுக்கான பசலை, கல்வி, சுகாதாரம் என பல முக்கிய தீர்மானங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளன. புதிய அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்றதன் பின்னர் குறித்த முதலாவது கூட்டம் இதுவாகும். குறித்த கூட்டத்தில் தம்பலகாமம் பிரதேச செயலக உதவி பிரதி செயலாளர் இரா பிரசாந்தன், பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் ஐ முஜீப் உட்பட திணைக்கள பொறுப்பதிகாரிகள், துறைசார் அரசாங்க உத்தியோகத்தர்கள், திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான இம்ரான் மஹரூப், சண்முகம் குகதாசன் ஆகியோர்களின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அமெரிக்காவில் கட்டடம் ஒன்றில் மோதிய விமானம். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் சிறிய ரக விமானம் ஒன்று நேற்று வர்த்தக கட்டடம் ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. இந்த விபத்தில் இருவர் உயிரிழந்ததுடன் பதினெட்டு பேர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒற்றை இயந்திரம் கொண்ட ஆர்வி பத்து ரக சிறிய விமானம் ஒன்று இவ்வாறு விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் பதினெட்டு பேர் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. பலியானவர்கள் விமான பயணிகளா அல்லது அது விபத்துக்குள்ளான கட்டடத்தில் பணிபுரிந்தவர்களா என்பது தெரியவில்லை என கூறப்படுகிறது. விபத்து ஏற்பட்டமைக்கான காரணம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பெண் போலீசாரின் தங்கும் விடுதிக்குள் நுழைந்த போலீஸ் உத்தியோகத்தர் கைது. பெண் போலீசாரின் தங்கும் விடுதிக்குள் அத்துமீறி நுழைந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்திருக்கின்றது. குறித்த சம்பவம் கடந்த வியாழக்கிழமை கல்பிட்டி அருகே நுரைச்சோலையில் நடைபெற்றிருக்கின்றது. நுரைச்சோலை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் பெண் போலீஸ் உத்தியோகத்தர்கள் தங்கியிருக்கும் அறைக்குள் அதிகாலையில் அத்துமீறி பிரவேசித்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. சந்தேக நபர் அண்மையில் போலீசில் இணைந்து கொண்ட பயிலுனர் போலீஸ் கான்ஸ்டபிள் என தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் தொடர்பில் கல்பிட்டி உதவி போலீஸ் அத்தியட்சகருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. லிட்ரோ சமையல் எரிவாயு விலை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு.
லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் இந்த மாதம் மாற்றம் எதுவும் இல்லை என லிட்ரோ நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. தற்பொழுது விற்பனை செய்யப்படும் விலையிலேயே தொடர்ந்தும் லிட்ரோ சமையல் எரிவாயு விற்பனை செய்யப்படும் என அந்த நிறுவனத்தின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இந்த மாதத்துக்கான லாப் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான முடிவு எதிர்வரும் திங்கட்கிழமை அறிவிக்கப்படும் என லாப் எரிவாயு நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. பெரும்பாலும் இந்த மாதத்துக்கான எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்கும் என்றும் நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் விலையை உயர்த்த வேண்டிய அவசியம் இல்லை என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சாரதி அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் வெளியாகியுள்ள அறிவிப்பு. அச்சிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதால் மோட்டார் போக்குவரத்து துறை திணைக்களத்தில் குவிந்துள்ள சாரதி அனுமதி பத்திரங்களை விரைவில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு தேக்க நிலையில் உள்ள ஒரு லட்சத்து முப்பதாயிரம் சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்பட்டு ஒரு மாதத்துக்குள் வழங்கப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் கலாநிதி பிரசன்ன குமார குணசேன தெரிவித்திருக்கின்றார். மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் வெரகர வளாகத்தில் இடம்பெற்ற அவசர பரிசோதனை விஜயத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரசன்ன குமார இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். நிறுவனத்தில் சேவைகளை நிகழ்நிலை முறையில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை மாணவர்கள் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். பாடசாலை மாணவர்களிடையே புகையிலை சார்ந்த உற்பத்திகளின் பயன்பாடு அதிகரித்துள்ளதாக அதிர்ச்சி தகவலை விசேட வைத்திய நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பல்வேறு வகையான சிகரெட்டுகளை மாணவர்கள் பாவிப்பது ஆபத்தானது என காலி தேசிய வைத்தியசாலையின் விசேட உளநல வைத்திய நிபுணர் ரூமி ரூபன் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் புதிய கல்வியாண்டின் தொடக்கத்தில் மாணவர்களிடையே சுவாச நோய்கள் பரவும் சாத்தியம் குறித்து சுகாதார அதிகாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். பல்வேறு வைரஸ் சுவாச நோய்கள் பாடசாலைகளில் பரவக்கூடும் எனவும் சுவாச நோய்களின் அபாயத்தை குறைக்க தடுப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்த வேண்டும் என்றும் லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலையின் குழந்தைகளுக்கான சுவாச நோய்களுக்கான விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் சன்னடி சில்வா அறிவுறுத்தியுள்ளார். மேலும் மாணவர்களின் ஆரோக்கியத்தில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பாடசாலை அதிகாரிகள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சிஐடி விசாரணையின் பின்னணி பசில் கைது செய்யப்படலாம். கடற்படை அதிகாரியாக இருந்த யோசித ராஜபக்ச எவ்வாறு சொத்துக்களை சேர்த்தார் என்பது குறித்து விசாரிப்பதற்காகவே அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டார் என தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் ஐன்ஸ்டீன் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச ஊழல் குற்றச்சாட்டுக்காக கைது செய்யப்படலாம் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கதிர்காமத்தில் உள்ள யோசித ராஜபக்சவுக்கு சொந்தமான காணி ஒன்றின் உரிமம் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காகவே யோசித குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். இவ்வாறான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரித்து உரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்காகவே தூய்மையான இலங்கை வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஐன்ஸ்டீன் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் கடற்பரப்பில் பதினொரு கிலோ தங்க கடத்தலை முறியடித்த கடற்படை.
கல்பிட்டி பத்தலங்குண்டு தீவுக்கு அப்பாலுள்ள கடல் பகுதியில் சுமார் பதினொரு கிலோ முன்னூறு கிராம் தங்கத்தை கடத்தி வந்த மூன்று பேருடன் ஒரு டிங்கி படகு கைப்பற்றப்பட்டுள்ளது. இலங்கையின் கடற்படையினர் இன்று நடத்திய சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது இவை மீட்கப்பட்டுள்ளன. வடமேற்கு கடற்படை கட்டளைக்கு தங்க கடத்தல் மோசடி தொடர்பாக கிடைத்த தகவலின் பேரில் இலங்கை கடற்படை கப்பலான விஜயாவுடன் இணைக்கப்பட்ட சிறப்பு படகு படைக்குழுவினர் நடவடிக்கையில் ஈடுபட்டதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. இதன்போது பத்தலங்குண்டுவ தீவுக்கு அருகில் சந்தேகத்திற்கிடமான டிங்கி படகை கடற்படையினர் தடுத்து நிறுத்தி நாட்டுக்கு சட்டவிரோதமாக கடத்தி வரப்பட்ட சுமார் பதினொரு கிலோ முன்னூறு கிராம் தங்கத்தை மீட்டிருக்கின்றனர். இந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட மூன்று பேரும் கல்பிட்டியைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் சந்தேக நபர்களுடன் மீட்கப்பட்ட தங்கம் அடுத்த சட்ட நடவடிக்கைகளுக்காக கட்டுநாயக்க சுங்க தடுப்பு அலுவலகத்தில் ஒப்படைக்கப்படும் என்று கடற்படை தெரிவித்துள்ளது. சீனாவில் பரவி வரும் வைரஸ் காய்ச்சல், சீனா சுகாதாரத்துறை வெளியிட்ட தகவல். சீனாவில் பரவி வரும் வைரஸ் காய்ச்சலால் அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்றும் குளிர்காலம் தொடங்கியுள்ள நிலையில் இதுபோன்ற வைரஸ்கள் பரவுவது இயல்பானது என்றும் சீன சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் பல நாடுகள் சீனாவுக்கு செல்வதை தவிர்க்குமாறு தங்கள் நாட்டு மக்களுக்கு தற்பொழுது அறிவித்துள்ளன. இந்த நிலையில் சீனாவுக்கு செல்லும் சீன நாட்டவர்கள் மற்றும் வெளிநாட்டினரின் ஆரோக்கியத்திற்கு உத்தரவாதம் அளிக்க முடியும் என்றும் சீனாவுக்கு பயணம் செய்வது ஆபத்து இல்லை என்றும் சீன அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. மனித மெட்டா நியூமோ வைரஸ் என்ற வைரஸ் சீனாவில் பரவி வருகின்றது. இதன் அறிகுறிகளாக இருமல், காய்ச்சல், மூக்கடைப்பு மற்றும் மூச்சு திணறல் போன்றன காணப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நோய் முதன் முதலில் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கண்டறியப்பட்டதுடன் இதை தடுக்க எந்த தடுப்பூசியும் உருவாக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியின் தூய்மையான இலங்கை திட்டம் சமூக ஊடகங்களில் பரவும் குரல் பதிவு. சமூக ஊடகங்களில் பரவி வரும் தூய்மையான இலங்கை தொடர்பான போலியான குரல் பதிவு குறித்து போலீஸ் ஊடகப் பிரிவு விளக்கமளித்துள்ளது. இந்த போலியான பதிவில் அரசாங்கத்தின் தூய்மையான இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திட்டத்துடன் தொடர்புடைய இலங்கை போலீசார் பொதுமக்களுக்கு அனுப்பியுள்ள சிறப்பு அறிவிப்பு என்று சொல்லப்படுகின்றது. அத்துடன் இந்த குரல் பதிவில் பொதுமக்கள் தங்கள் வீடுகளுக்கு முன்னாலுள்ள பகுதிகளின் தூய்மையை உறுதி செய்ய வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினைந்துக்கு பிறகு இதனை மீறுபவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த குரல் பதிவு போலியானது என்றும் அத்தகைய அறிவிப்பு எதுவும் வெளியிடப்படவில்லை என்றும் போலீஸ் ஊடகப் பிரிவு உறுதிப்படுத்தியுள்ளது. இதையடுத்து குறித்த குரல் பதிவை உருவாக்கி விநியோகித்தவரை கண்டறியும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. யாழில் மதுபான சாலையில் வன்முறை கும்பலின் அட்டூழியம்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள மதுபான சாலையொன்றில் நுழைந்து வன்முறை கும்பல் ஒன்று தாக்குதல் நடத்திய அதிர்ச்சி சிசிடிவி காணொலிகள் வெளியாகியுள்ளது. குறித்த தாக்குதல் சம்பவமானது கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் திகதி இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ் நகரிலுள்ள மதுபான சாலையொன்றுக்குள் கருப்பு துணியால் முகத்தை மறைத்து கொண்டு வாள்களுடன் வன்முறை கும்பல் ஒன்று நுழைந்திருக்கிறது. இதன்போது குறித்த மதுபான சாலையில் மது அருந்திக் கொண்டிருந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்திவிட்டு தப்பி சென்றிருக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் சிசிடிவி காணொலிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் விடைத்தாள் மதிப்பீடு எதிர்வரும் எட்டாம் திகதி முதல் பன்னிரெண்டாம் திகதி வரை இடம்பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது பரீட்சை திணைக்களத்தினால் இன்றைய தினம் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை அண்மையில் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கு கசிந்த மூன்று கேள்விகளுக்கு இலவச புள்ளிகள் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டது. பரீட்சைக்கு முன்னதாக மூன்று கேள்விகள் கசிந்ததாக எழுந்த சர்ச்சைக்கு பதிலளிக்கும் வகையில் பரீட்சை ஆணையாளர் நாயகம் H J M C Amit ஜெயசுந்தரவினால் இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான நீதிமன்ற உத்தரவு கடந்த முப்பத்தி ஓராம் தேதி வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.